கார்த்திகை special இனிப்பு அடை. இனிப்பு அடைக்கு அரை கப் பச்சை, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் துவரம்பருப்பு நல்லா கழுகிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருவோம். 3 மணி நேரம் ஆயாச்சு. அரிசி பருப்பு ரெண்டையும் தண்ணி வந்து குறைச்சி விட்டு திக்கு ஆட்டி எடுங்க. ஒரு அடமாவு பதத்துக்கு இதை அரைச்சி 3 ஏலக்காய், துளி அளவுக்கு உப்பு, இதோட துருவுன 1 கப் அளவுக்கு தேங்காய் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடுங்க. அரை கப் அளவுக்கு வெல்லம், 1 டீஸ்பூன் சுகர், இதோட 1/2 டீஸ்பூன் சுக்கு. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட்டி எடுத்துடலாம். தேங்காயை வந்து இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுடுங்க. 1 டீஸ்பூன் நெய். தேங்காயை பொன் முருகலாக வறுத்து எடுத்துடுங்க. இப்போ இந்த தேங்காய் எல்லாமே மாவில் கொட்டிடலாம். இனிப்பு அடைக்கி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடையை வார்த்து எடுத்துடலாம். 1.5 கரண்டி மாவு விட்டுருங்க. மேலே கொஞ்சமாக துருவுன தேங்காய், நெய் விட்டுடலாம். நல்லா செவந்து வந்தவுடனே மாற்றி போடுங்க. ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். இந்த அடையை நம்ம எடுத்துடலாம்.